வணக்கம். இந்தியாவின் brahmos ஏவுகணைகளுக்கு உலக அளவில் ஏற்கனவே பெரிய அளவில் தேவை இருந்து வந்தது தெரிந்த விஷயம்தான். இப்போது இந்தியாவின் brahmos ஏவுகணைகளுக்காக மேலும் பல நாடுகள் இந்தியாவை அணுகியுள்ளன என்று அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு இப்போது பிரம்மோஸின் தேவை மேலும் அதிகரித்துள்ளது. அமெரிக்க, ஐரோப்பிய நாடுகள் மற்றும் சீனாவின் ஏவுகணைகளுக்கு கூட இல்லாத ஒரு தேவை இந்திய ஏவுகணைகளுக்கு இப்போது உருவாகியுள்ளது. சீனா தங்களுடைய PL-15 என்ற ஏவுகணையை முன்னிலைப்படுத்துவதற்காக அதிகபட்ச முயற்சிகளை மேற்கொண்டது. ஆனால் சந்தையில் இந்திய பிரம்மோஸுக்குத்தான் இப்போது தேவை அதிகரித்து வருகிறது என்று அறிக்கைகள் வந்துள்ளன. PL-15 India jam செய்து தகர்த்துவிட்ட காட்சிகள் வெளியாகியிருந்தன. அது PL-15இன் தரம் குறித்த சந்தேகங்களை எழுப்பியுள்ளது இப்போது. ஆனால் இந்தியாவின் 15ற்கும் மேற்பட்ட brahmos ஏவுகணைகள் பாகிஸ்தானின் வான்படை தளங்களை துல்லியமாக தகர்த்தன என்ற அறிக்கைகள் வெளியாகும் போது பெரிய அளவிலான தேவை இப்போது brahmos ஏவுகணைக்கு ஏற்பட்டுள்ளது. மிகவும் சமீபத்திய அறிக்கையின்படி சிங்கப்பூர் மற்றும் பிரேசில் உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட நாடுகள் brahmos ஏவுகணைகளை வாங்குவதற்காக இந்தியாவுடன் பேச்சுவார்த்தை நடத்த முயற்சிப்பதாக தெரிகிறது. ஆபரேஷன் சிந்தூரின் வெற்றிதான் brahmos ஏவுகணைக்கு அதிக தேவையாளர்கள் உருவாக காரணமாக அமைந்துள்ளது. முன்பே brahmos ஏவுகணை வாங்க ஆர்வம் தெரிவித்திருந்த வியட்நாம், மலேசியா போன்ற நாடுகள் இன்னும் தீவிரமாக brahmos வாங்குவது குறித்து இந்தியாவுடன் பேச்சுவார்த்தை நடத்தப் போகின்றன என்றும் அறிக்கைகள் உள்ளன. தற்போது தேசிய ஊடகங்கள் அறிக்கை செய்வதன்படி Indonesia, Vietnam, Malaysia, Thailand, Brazil, Singapore, Brunei, Chile, Argentina, Venezuela, Egypt, Saudi Arabia, UAE, Qatar, Oman, தென்னாப்பிரிக்கா, பல்கேரியா போன்ற நாடுகளும் அதோடு வேறு சில நாடுகளும் அதை வாங்குவதற்காக இந்தியாவை அணுகியுள்ளன. வெளியான பெயர்களின்படி 17க்கும் மேற்பட்ட நாடுகளும் அதற்கு மேல் பெயர் வெளியிடப்படாத சில நாடுகளும் இந்தியாவுடன் பேச்சுவார்த்தை நடத்துகின்றன என்று ரிப்போர்ட்டுகள் உள்ளன. 2022இல் $375 மில்லியன் மதிப்புள்ள ஒப்பந்தத்தை பிலிப்பைன்ஸ் இந்தியாவுடன் கையெழுத்திட்டிருந்தது. அதன்படி 2024இல் india முதல் கட்டமாக brahmos ஏவுகணைகளை பிலிப்பைன்ஸிடம் ஒப்படைத்திருந்தது. இந்திய வான்படையின் அமெரிக்க தயாரிப்பு C-17 Globe master விமானத்தின் மூலம் india பிலிப்பைன்ஸிற்கு அந்த ஏவுகணைகளை கொண்டு சென்றது என்று தெரிகிறது. அதற்கு மேலும் அர்மேனியாவும் கூட ஒருவேளை இந்தியாவிடமிருந்து brahmos ஏவுகணைகளை வாங்குவதில் அதிக ஆர்வம் தெரிவிக்க வாய்ப்புள்ளது. காரணம், அர்மேனியாவின் முக்கிய எதிரி அஜர்பைஜான் ஆகும். அஜர்பைஜான் துருக்கி மற்றும் பாகிஸ்தான், சீனாவிடமிருந்தெல்லாம் ஆயுதங்களை பெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே அதையெல்லாம் எதிர்ப்பதற்கு பிரம்மோஸால் முடியும் என்று இப்போது அர்மேனியா மதிப்பிடுகிறது. இந்தியாவின் சமீபத்திய எல்லைக்கப்பால் நடந்த தாக்குதல்களில் ஆபரேஷன் சிந்தூரின் வெற்றி பெரிய சாதனைகளில் ஒன்றாகும்.
பாகிஸ்தானின் பயங்கரவாத முகாம்களை முதல் கட்டத்தில் தகர்த்து, இரண்டாம் கட்டத்தில் பாகிஸ்தானின் வான்படை தளங்கள், ராணுவ தளங்கள் மற்றும் ஆயுத கிடங்குகள் உள்ளிட்ட அனைத்தையும் தகர்த்து பாகிஸ்தானை 4 நாட்களுக்குள் தோற்கடித்த இந்தியாவின் ஆபரேஷன் சிந்தூர் என்பது brahmos ஏவுகணையின் தேவை உலக அளவில் அதிகரிப்பதற்கு காரணமாக அமைந்துள்ளது. இந்தியாவின் கையில் உள்ள ஆயுதங்களில் மிக முக்கியமானதாகும் brahmos cruise ஏவுகணை. நமக்கு கிடைக்கும் அறிக்கைகளின்படி இந்த சூப்பர்சோனிக் குரூஸ் ஏவுகணையை தடுக்கக்கூடிய எந்த ஆயுதமும் இதுவரை கண்டுபிடிக்கப்படவில்லை. brahmos ஏவுகணையை அமெரிக்காவின் பாதுகாப்பு அமைப்புகளால் கூட தகர்த்துவிட முடியாது என்று கூறப்படுகிறது. பாகிஸ்தானில் சீனாவின் வான் பாதுகாப்பு அமைப்புகள் அனைத்துமே பிரம்மோஸின் முன் சரணடைந்து கொடுத்தன. அதேபோல அமெரிக்காவின் வான் பாதுகாப்பு அமைப்புகளால் கூட இந்தியாவின் brahmos cruise ஏவுகணையை தகர்த்துவிட முடியாது என்று மதிப்பிடப்படுகிறது. இந்தியாவின் பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனமும் ரஷ்யாவும் இணைந்து உருவாக்கியதாகும் brahmos சூப்பர்சோனிக் குரூஸ் ஏவுகணை என்பது குறிப்பிடத்தக்கது. உலகிலேயே மிகவும் சக்தி வாய்ந்த சூப்பர்சோனிக் குரூஸ் ஏவுகணையாகும் இது. இந்தியாவின் பிரம்மாஸ்திரம் என்று அறியப்படும் இந்த ஏவுகணை எதிரிகளால் எதிர்க்க முடியாத மிகவும் ஆபத்தான ஏவுகணைகளில் ஒன்றாகும். அதை நாம் இதற்கு முன்பும் சொல்லி வந்தோம். ஆனால் அப்போதெல்லாம் இங்கு சிலர் போரில் பார்த்தால்தான் தெரியும் என்று சொல்லி வந்தார்கள். அந்த இந்திய விரோத பன்னாடைகளும் அவர்களின் பாசத்திற்குரிய பயங்கரவாத தேசமான பாகிஸ்தானில் அடித்த அடியை பார்த்து தெரிந்து கொண்டிருப்பார்கள் இப்போது. அதையும் மீறி அந்த முட்டாள்கள் வேண்டுமென்றே ஒப்புக்கொள்ளாவிட்டாலும் உலகம் முழுவதும் ஒப்புக்கொள்கிறது என்று இந்தியாவின் brahmos ஒரு பிரம்மாஸ்திரம்தான் என்று. ஜெய்ஹிந்த்.